கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த நாளுக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வாக்குத்தத்தம் யாத்திராகமம் இருபத்தி மூணாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம். உங்கள் தேவனாகிய கர்த்தரையே சேவிக்க கடவீர்கள், அவர் உன் அப்பத்தையும் உன் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பார், வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன். ஆமென். கர்த்தருடைய வாக்குத்தத்தம் சொல்கிறது, அவர் உங்கள் ஆகாரத்தின் தண்ணீரையும் ஆசீர்வதித்து உங்கள் சரீரத்தில் உள்ள வியாதியை உங்களை விட்டு விலக்குவேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறார். எப்பொழுது? உங்கள் தேவனாகிய கர்த்தரை சேவிக்கும் போது. நாம் கர்த்தரை விட்டு வேற எந்த விக்கிரக ஆராதனையும் பண்ணக்கூடாது. கர்த்தரையே நாம் சேவிக்க வேண்டும். அப்பொழுது கர்த்தர் நம்முடைய ஆகாரத்தின் தண்ணீரை ஆசீர்வதித்து நம்முடைய சரீரத்தில் உள்ள வியாதியை விலக்குவார். இந்த வாக்குத்தத்தத்தை நீங்கள் விசுவாசித்து இந்த வாக்குத்தத்தத்தை சொல்லி நீங்கள் எப்பெல்லாம் சாப்பிட்றீங்களோ அப்போல்லாம் அந்த வாக்குத்தத்தத்தை விசுவாசித்து அறிக்கை செய்து ஜெபிங்கள். கர்த்தர் நிச்சயம் அந்த வசனத்தின்படி உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.